இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்ததை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்தவர்கள் ஆண்டுதோறும் நாற்பது நாட்கள் தவக்காலம் கடைபிடித்து வருகின்றனர். அதன்படி இந்த ஆண்டு தவக்காலம் கடந்த மார்ச் ஐந்தாம் தேதி சாம்பல் புதன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து குருத்தோலை ஞாயிறையொட்டி nagapattinam மாவட்டம் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணியில் உள்ள புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் குருத்தோலை ஞாயிறு கொண்டாடப்பட்டது. பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் பங்கு தந்தைகள் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து நடைபெற்ற குருத்தோலை பவனியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு குருத்தோலைகளை கையில் ஏந்தியபடி பேராலய முகப்பில் இருந்து துவங்கிய ஊர்வலம் கீழ்கோவில் வரை கீர்த்தனைகளை பாடியவாறு பவனியாக சென்றனர். அதனைத் தொடர்ந்து வேளாங்கண்ணி பேராலய கலையரங்கில் தெலுங்கு, மலையாளம், ஆங்கிலம், இந்தி, தமிழ் ஆகிய மொழிகளில் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. உலகளாவிய திரு அவையோடு சேர்ந்து அறிவிக்கின்றோம். இப்பாஸ்கா மறைநிகழ்வை நிறைவேற்றவே அவர் தம் நகரான எருசலேமுக்குள் நுழைந்தார். எனவே மீட்பளிக்கும் இந்த நுழைவை நாம் முழு நம்பிக்கையோடும் இறை பற்றுடனும் நினைவில் கொண்டு ஆண்டவரை பின் செல்வோம்.
வழங்கப்படும் மலை அருகிலுள்ள பெத்பகு, பெத்தானியா என்ற ஊர்களை அவர் நெருங்கி வந்தபொழுது இரு சீடர்களை அனுப்பினார்.
இது யூத சட்டம். பாலஸ்தீனிய யூதர் மட்டுமல்ல, உலகத்தின் எல்லா பகுதிகளிலிருந்தும் யூதர் இருக்கிறார். ஆண்டாண்டுகளாக அந்நிய நாட்டில் அரசர்களுக்கு அடிமைப்பட்டு கிடந்த மக்கள் வெற்றி தாரும் என்று ஆரவாரம் முழங்க வெற்றி ஆர்ப்பரிப்போடு எருசலேம் நுழைந்ததை இன்று நாம்.
அதற்கு அவர் மறுமொழியாக, இவர்கள் பேசாதிருந்தால் கற்களே கத்தும் என.
பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசன்னா என்று முழங்கி ஆர்ப்பரித்து உன்னதங்களிலே ஓசன்னா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கறைபடாது மாசற்ற
இன்று வேலை நகரிலே இந்த குருத்தோலை பவனியை மிக அழகாக செய்திருக்கிறோம். பங்குத்தந்தை அவர்கள் தலைமையிலே அனைத்து அருட்தந்தையர்களும் ஒன்றிணைந்து முக்கிய வீதிகளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பறைசாற்றும் வண்ணம் குருத்தோலைகளை பிடித்து தாவீதின் அரசருக்கு ஓசானா, அவர் பெயரால் வருகிறவர் வாழி என்று சொல்லி அக்களிப்போடு நாங்கள் இந்த விழாவை, இந்த நிகழ்வை சிறப்பாக செய்திருக்கிறோம். இந்த பவனியில் அதைத்தான் நாங்கள் செய்தோம்.